Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க முக்கியமான எபிசோட்டுக்கு போகலாம். இந்த நாடு இப்பதாங்க சரியான ஒருத்தர்கிட்ட போயிருக்கு. அவர் தாங்க சரியான பாதையை திறந்து விட்டுருக்காரு. மக்களுக்கான அபிவிருத்தி இவர் தாங்க செய்ய போறாரு, இவர் தாங்க கதாநாயகன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் ஒவ்வொன்றாக அப்படியே சரிவர நடந்து கொண்டிருக்கிறது. அதுல மிக முக்கியமாக அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் எல்லோருமே பதவி பிரமாணம் செய்து தங்களுடைய கடமைகளை சரிவர செய்வதற்கு ஆயத்தப்பட்டிருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு சம்பவம் சம்பந்தமாக சொல்ல போகிறோம். திரைப்படம் போலவே எல்லா விஷயமும் நடக்கிற மாதிரி இருக்கும். திரைப்படத்துல இப்படியெல்லாமா நடக்குது, ஒரு அமைச்சர் இப்படியெல்லாமா இருப்பார், ஒரு வைத்தியர் இப்படியெல்லாமா இருப்பார் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம ஆச்சரியப்பட்டு பார்த்துட்டு இருந்திருப்போம். ஆனா உண்மையிலேயே ஒரு சம்பவம் கண்டி போதனா வைத்தியசாலையில நடந்திருக்கிறது. வைத்தியசாலையில நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா சுகாதார அமைச்சர் தான் அங்க போயிருக்கணும், மேற்பார்வை செஞ்சிருக்கணும், ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு யோசிக்கலாம். முக்கியமாக ஒரு முன் உதாரணமான ஒரு விஷயம் நடந்திருக்குதுங்க. யாரு எந்த நிலையில இருந்தாலும் அந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற விஷயம்தான் அவருக்கான கௌரவத்தை கொடுக்கும். நிச்சயமாகவே எல்லாரும் வியந்து பார்க்கிற அளவுக்கு நலிந்த ஜயதிஸ்ஸ சுகாதார அமைச்சரினுடைய ஈடுபாடு இருந்திருக்குதுங்க. நிச்சயமாக சுகாதார அமைச்சர் துப்புரவு பண்ணி இருக்காரு ஒரு விடுதியை அப்படின்னு சொன்னா நம்ப முடியுமா? நிச்சயமா நம்பித்தான் ஆகணும். அந்த விஷயம் நடந்திருக்கு. முக்கியமாக 22ஆம் தேதி நேற்றைய நாள் அந்த சம்பவம் கண்டி போதனா வைத்தியசாலையில நடந்திருக்குதுங்க. எல்லாருமே தங்களுடைய அமைச்சு பதவிகளை பொறுப்பேற்றதுக்கு அப்புறமாக அந்தந்த அமைச்சுகளுக்கு செல்வார்கள், அந்தந்த அமைச்சோடு தொடர்புடைய திணைக்களங்களுக்கு போவார்கள். இப்படியெல்லாம் இருக்கும்போது சுகாதார அமைச்சர் மிக முக்கியமாக கண்டி போதனா வைத்தியசாலைக்கு போக வேண்டும், அங்கு இருக்கின்ற பிரச்சனைகளை கண்டறிய வேண்டும் என்பதற்காக, கேட்டறிய வேண்டும் என்பதற்காக பயணம் செய்திருக்கிறார். அங்கு போனதுக்கு அப்புறமாக பணிப்பாளரை சந்தித்து பணிப்பாளர் மூலமாக பல விடயங்களை கேட்டறிந்தவர் எல்லா விடுதிகளையும் சுற்றி பார்க்க வேண்டும் என்பது சம்பந்தமாக தன்னுடைய விருப்பத்தை சொல்ல பணிப்பாளரும் இன்னொரு பணியாளரோடு சேர்ந்து அவரை அழைத்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். எல்லா விடுதிக்கும் அவர் போயிருக்கிறார். மிக முக்கியமாக மேற்பார்வை செய்த இடத்தில் 43வது விடுதியையும் போய் பார்த்திருக்கிறார். ஆனால் 43வது விடுதி நிச்சயமாக அவருக்கு சிறந்ததாக அமையவில்லை. காரணம், துப்புரவு இல்லாமல் இருந்திருக்கிறது. நேரடியாக அந்த விடுதியினுடைய படுக்கைகளின் இடைநடுவே சென்றவர் அப்படியே கழிப்பறைக்குள் போயிருக்கிறார். ஆனால் பார்த்தால் கழிப்பறை மிக மோசமான நிலையில், துப்புரவற்ற நிலையிலே துர்நாற்றம் வீசியவாறு காணப்பட்டிருக்கிறது. அந்த பணிப்பாளர், அந்த விடுதியில் இருக்கக்கூடிய தாதியர்கள், வைத்தியர்கள் எல்லாம் இது 2 நாளா தான் துப்புரவு பண்ணல, ஏன்னு சொன்னா துப்புரவு பணியாளர் விடுமுறையில இருக்காங்க, அவங்க வரல அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அப்படி கேட்டதுக்கு அப்புறமாக நீங்க உங்களுடைய வேலையை சரியா செய்யல, உதாசீனப்படுத்திருக்கீங்க, உங்களை எல்லாரையுமே நான் ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு உட்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லி இருப்பாருன்னு பார்த்தா அப்படியெல்லாம் கிடையாது. நேரடியா அந்த விடுதியை சுற்றி பார்த்தவர் துப்புரவு தூரிகையை கண்டிருக்காரு. உடனடியா அந்த தூரிகையை எடுத்துட்டு வந்தவர் கழிவறைய சுத்தம் செஞ்சிருக்காருங்க. இதுதாங்க ஆச்சரியத்துக்குரிய விஷயம். நிச்சயமாகவே அங்கிருந்த தாதியர்களும் வைத்தியர்களும் உறைந்து போய் நின்று பார்த்திருந்திருக்காங்க. மிக முக்கியமாக கழிப்பறை ஏன் இவ்வளவு துர்நாற்றம் வீசுது அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறமாக அந்த விடுதியில் இருந்த வைத்தியர் ஒரு தாதியரை அனுப்பி கீழ்மாடியில் இருக்கக்கூடிய ஒரு துப்புரவு பணியாளரை கூட்டி வருமாறு சொல்லி இருக்கிறார். இருந்தாலும் அதற்கிடையில் தூரிகையை எடுத்துக்கொண்ட நலிந்த ஜயதிஸ்ஸ சுகாதார அமைச்சர் அவர்கள் 15 நிமிடத்துக்குள்ளேயே அந்த கழிப்பறையை சுத்தம் செய்து கிருமி நாசினியையும் தெளித்துவிட்டு தன்னுடைய வேறு நடைகொண்ட பயணத்தை மீண்டும் தொடர்ந்திருக்கிறார். விடுதிகளினுடைய சுற்றுப்பயணமாக அவர் எல்லா விடுதிகளையும் பார்த்திருக்கிறார், எல்லா பிரச்சனைகளையும் கேட்டறிந்திருக்கிறார். மிக முக்கியமாக இந்த கழிப்பறை ஏன் சுத்தம் செய்யப்படவில்லை என்பதற்காக எந்தவித முறைப்பாடுகளையும் செய்யாமல் அங்கிருந்து அவர் புறப்பட்டிருக்கிறார். இதுதான் மிக முக்கியமாக ஒரு அமைச்சு ஒரு நாடு சிறந்து விளங்குவதற்கான ஆரம்ப அடித்தளமாக இருக்கும் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.